வணக்கம் நண்பர்களே, கார்த்தி தீபா சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம சாமுண்டேஸ்வரி முகத்தில் கரிய பூசதுக்கு வந்து சிவனாண்டி, முத்துவேலு, காளியம்மா இவங்க எல்லாரும் வந்து ஐடியா பண்ணுறாங்க. அதோட பார்த்தோன்னா தீபாவளி போனஸாக இந்த 20% வந்து தொழிலாளர்களுக்கு போனஸ் அமௌண்ட் கொடுக்கற வந்து பேங்க்லேருந்து கேஷாக எடுக்க முடியாத அளவு பண்ணணும். அப்படி பண்ண நேரம் வந்து இதுக்கெல்லாம் காரணம் இந்த டிரைவர் ராஜா தான் அப்படின்னு வந்து தொழிலாளர்களுக்கு தெரியப்படுத்தணும். அதோட வந்து நம்ம ஏற்றி விட்டதுனால தொழிலாளர்கள் மொத்த வெறுப்பையும் இந்த ராஜா மேலே காட்டி சாமுண்டேஸ்வரி ராஜாவை வெறுத்து ஒதுக்க வைக்கணும். இதுதான் நம்ம ஸ்கெட்சி அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு, மகனை சிவனாண்டி இதுக்கு ரெடி பண்ணு, அந்த ராஜாயும் சாமுண்டேஸ்வரியும் எப்படியும் பேங்க்லேருந்து அந்த அமௌண்ட்டை எடுக்கக்கூடாது, அந்த அளவுக்கு ஏதாவது பண்ண முழு தில்லு முள்ளு பண்ணு அப்படின்னு வந்து அந்த இடத்துல காளியம்மா வந்து சிவனாண்டிட்ட சொல்ல, சிவனாண்டியும் அதுக்குள்ள வழியை வந்து பண்ணுறாங்க. ஆனால் அதை எல்லாத்தையும் வந்து நவீன் வந்து தவிடு பொடி ஆக்குறாங்க. நம்ம நவீனும் ராஜாவும் சேர்ந்து இதை பார்க்குற இதை கடைசியில் வந்து யார் வந்து இந்த போனஸ் அமௌண்ட்டை வந்து இவ்வளோ வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க பேங்க்ல இப்போ கேட்டு பார்த்தேன், அங்கே தர முடியாது அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க மாப்பிள்ளை. ஆனால் இவ்வளோ அமௌண்ட் வந்து நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்களா, இது எப்படி உங்களால் முடிஞ்சது, என்னாலேயே முடியலை. இப்போ தொழிலாளர்களுக்கு கொடுக்காட்டா அவங்க நம்மளை வந்து எப்படி பார்ப்பாங்க, எவ்வளோ வந்து விருப்பம் நம்ம மேலே காட்டுவாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் கடைசி நேரத்தில் இவ்வளோ அமௌண்ட்டை வந்து நீங்கள் கொண்டு வந்து காப்பாற்றிட்டீங்க. இப்போது நம்ம தாராளமாக மன நிம்மதியோட தொழிலாளர்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு வந்து அமௌண்ட்டை தூக்கி கொடுக்குறாங்க. இதெல்லாம் யார் காரணம் அப்படின்னு வந்து இந்த அமௌண்ட்டு கைக்கு வர அப்படின்னு வந்து கேட்க நேரம் எல்லாம் நவீன் தான் இதை ரெடி பண்ணி இவ்வளோ அமௌண்ட்டையும் வந்து ரெடி பண்ணி தந்தார். கடைசி நேரத்தில் பேங்க்கில் வந்து கையை விரிச்சிட்டாங்க, கேஷாக தரமாட்டோம், பேங்க்கில் வேணால் டிரான்சாக்ஷன் பண்ணிக்கிடலான்னு சொன்னாங்க அத்தை. ஆனால் நவீன் வந்து அவங்க பலத்தை வச்சு தான் எடுத்து தந்தாங்க அப்படின்னு வந்து சொன்ன உடனே நம்ம சாமுண்டேஸ்வரி அப்படியே நவீன்கிட்ட வந்து பார்த்து, என்னை மன்னிச்சிடுங்க, உங்களை ஒவ்வொரு வாட்டியும் நான் தப்பாக தான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன், இப்போ வந்து நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு வந்து மன்னிப்பு கேட்டு தீபாவளி கொண்டாட்டத்துக்கு நம்ம நவீனையும் துர்காயும் தலை தீபாவளி கொண்டாட சாமுண்டேஸ்வரி அழைக்கிறாங்க. நம்ம துர்கா நினைச்சபடியே அவங்க அம்மா கையால் புடவையை வாங்கிக்கிறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா சும்மா அதிரடியான பரபரப்பு கட்டம் தான். ஜெயிலேருந்து ஜாமீன்லேருந்து வெளியே வந்துடுறாங்க சிவனாண்டி, முத்துவேலு, காளியம்மா. இவங்க 3 பேரும் முன்னடிச்சு திட்டம் போடுறாங்க, எப்படியாவது இந்த டிரைவர் பயலுக்கு மதிப்பை வந்து கெடுக்கணும், என்னை தர தரணி போலீஸ்காரங்க வந்து அதிகாரியை இழுத்துட்டு போனது தான் எனக்கு ஞாபகம் இருக்குது, எனக்கு கேவலமாக இருக்குது, அதுக்கு இந்த டிரைவரை பழி வாங்கியே தீர்வேன் அப்படின்னு வந்து சிவனாண்டி கங்கணம் கட்டுறாங்க. அப்போ நான் என்ன பண்ண அப்படின்னு வந்து யோசிக்க நேரம் நம்ம சந்திரகலா வந்து போய் சொல்கிறாங்க, நீங்கள் கவலைப்படாதுங்க, போனஸை வந்து 20% கொடுக்கேன்னு ஒத்துக்கிட்டா அதில் எதாவது தில்லுமுள்ளு படலாம், தொழிலாளர்களுக்கு அதை கிடைக்காம தீபாவளி கொண்டாட முடியாமல் ஆக்கணும், அப்போ தான் ஒட்டுமொத்த வெறுப்பம் இந்த ராஜா பையன் மேலே போவோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க.
அதே நேரத்தில் நம்ம காளியம்மா வந்து சொல்கிறாங்க, கவலைப்படாத மகனே, இதுக்கெல்லாம் அவனுக்கு வந்து பேங்க்ல போய் நீ பேசி இந்த அமௌண்ட் அவனுக்கு கையில் போய் கிடைக்காத அளவு பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் அவனுக்கு பணம் பேங்க்ல இருக்க நேரம் சாமுண்டேஸ்வரி வந்து போய் கேட்டாலே கொடுத்துருவாங்களே அப்படின்னு வந்து சொல்கிற, எதையாவது உன்னால் முடிஞ்ச அளவு பண்ணு, மற்றதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து காளியம்மா வந்து சொல்கிறாங்க. உடனே சிவனாண்டியும் முத்துவேலும் கிளம்பி பேங்க்ல போய் தில்லுமுள்ளு பண்ணுறாங்க. பேங்க்ல உள்ள அதிகாரி வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி பணத்தை கேட்க நேரம் சொல்கிறாங்க, இப்போ வந்து கேஷாக எங்களுக்கு அவ்வளவு தர முடியாது, வேணா டிரான்ஸ்லேஷன் பண்ணிக்கிடலாம், வந்து பேங்க் மூலமாக வந்து ஒவ்வொரு தொழிலாளர்களுக்கும் அவங்க பாஸ்புக்கில் வந்து என்ட்ரி பண்ண மாதிரி கொடுக்கலாம் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் இந்த அமௌண்ட்டை என் கையால் அவங்களுக்கு தீபாவளி கொண்டாட கொடுத்தாதான் அவங்களுக்கு எனக்கு நிம்மதியாக இருக்கும், நான் அப்படி தான் கொடுக்க விரும்புகிறேன் அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து சொல்கிறாங்க. அதே நேரத்தில் நம்ம ராஜா எல்லாரும் வந்து பேங்க்ல கேட்க நேரம் தர முடியாது அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. அப்போ என்னடா பண்ண அப்படின்னு வந்து யோசிக்க நேரம், இவ்வளோ பணம் தானே நான் எங்கள் அப்பாவோட பிஸ்னஸ்லேருந்து எடுத்து தரேன், நீங்கள் வந்து எங்களுக்கு பேங்க்கில் டிரான்ஸ்லேஷன் பண்ணிடுங்க, நான் எனக்கு அமௌண்ட்டை எடுத்து தரேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நவீன் வந்து சொல்கிறாங்க. வேண்டாம் அப்படின்னு வந்து நம்ம அத்தை வந்து தெரிஞ்சால் வந்து கோவப்படுவாங்க அப்படின்னு வந்து மயில் வாகனம் வந்து சொல்கிறாங்க. நம்ம ராஜா இது வந்து தொழிலாளர்கள் நிம்மதியாக வந்து நம்ம அத்தை கையால் வாங்கி தீபாவளி கொண்டாடணும், அதுக்கு என்ன வேணாலும் பண்ணலாம், கண்டிப்பாக இதை அத்தை தெரிஞ்சால் கோவப்பட மாட்டாங்க, அதுவும் இல்லாமல் நவீனுக்கு நம்ம அந்த அமௌண்ட்டை வந்து செட்டில் பண்ணிடலாம், பேங்க் மூலமாக டிரான்ஸ்லேஷன் பண்ணி கொடுத்துடலாம், அதனால இது பிரச்சனை இல்லை அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு நம்ம நவீன் கொடுத்த அந்த கேஷ் அமௌண்ட்டை தூக்கிக்கிட்டு கொண்டு வராங்க நம்ம ராஜா. இங்கே வந்து பார்த்தோன்னா சாமுண்டேஸ்வரிக்கு பயங்கர ஷாக்கு. என்ன மாப்பிள்ள என்கிட்டயே அந்த பேங்க் அதிகாரி தரமாட்டேன்னு சொல்லிட்டாரு, நீங்கள் எப்படி வந்து இதை வாங்குனீங்க அப்படின்னு வந்து கேட்க நேரம், அத்தை நான் சொல்லி நீ தப்பாக நினச்சிக்கிடாதுங்க, இப்போ தொழிலாளர்களுக்கெல்லாம் இந்த கேஷ் அமௌண்ட்டு கையில் நீங்கள் உங்கள் கையால் வாங்கி தீபாவளி கொண்டாடணும், அதுதானே முக்கியம் அப்படின்னா நான் வந்து அந்த 5 லட்சத்தையும் வந்து நான் இந்த 5 கோடியும் வந்து நான் வந்து நவீன்கிட்ட இருந்து தான் கேஷ் ஆட்டு வாங்கிக்கிட்டேன். அதுவும் இல்லாமல் நவீனுக்கு அந்த 5 கோடியை நம்ம பேங்க் மூலமாக டிரான்ஸ்லேஷன் பண்ணி அமௌண்ட்டையும் செட்டில் பண்ணிட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த நவீன் வந்து இவ்வளோ பணம் நவீன்கிட்ட இருந்தா அப்படின்னு வந்து கேட்குற நேரம், ஆமாம் அவன் பெரிய மல்டிநேஷ்னல் கோடீஸ்வரன் தான், அவனும் பாவம் இல்லை, நான் நம்ம துர்கா மேலே ஆசைப்பட்டனால தான் இங்கே வந்து வேலை பார்த்து துர்காயை கல்யாணம் பண்ணிக்கிட்டான் அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி நினைக்கிறாங்க. இருந்தாலும் இருக்கலாம் அப்படின்னு வந்து நினச்சிக்கிட்டு விட்டுறாங்க. நம்ம சந்திரகலாவுக்கு பயங்கர ஷாக்கு. நம்ம மாப்பிள்ளை இந்த 5 லட்சத்தை 20% போனஸ் வந்து அமௌண்ட்டு 5 கோடி அந்த இதை எடுக்க முடியாமல் வந்து பண்ணணும்னு நினச்சோம். ஆனால் இந்த டிரைவர் ஒரு நவீன் கூட சேர்ந்து எல்லாம் முறியடிச்சிட்டாரு. இப்போ வந்து அக்காவுக்கு அந்த பணம் கிடச்சிட்டு தொழிலாளர்களுக்கும் கொடுத்து சந்தோஷமாக இந்த தீபாவளியை கொண்டாடிடுவா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கடுப்பாவி நிற்கிறாங்க. அதோட பார்த்தோன்னா நவீனுக்கு நான் நன்றி சொல்லணும் மாப்பிள்ள, எல்லா தொழிலாளர்களுக்கும் இந்த ரூபா அமௌண்ட்டை நான் என் கையால் கொடுக்கறதுக்கு இப்போ அவன் தானே காரணம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் தொழிலாளர்களுக்கு கொடுங்கத்த, அதுக்கு பிறகு நான் நவீனை கூட்டிகிட்டு வர்றது என்னோட பொறுப்பு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க.
ஒவ்வொரு தொழிலாளர்களும் சந்தோஷமாக நம்ம போனஸ் அமௌண்ட்டை வந்து தீபாவளி கொண்டாடுறதுக்கு நம்ம சாமுண்டேஸ்வரி அவங்க கையால் கொடுத்துக்கிறாங்க. அதே நேரத்தில் பார்த்தோன்னா நம்ம நவீனையும் ராஜா வந்து கூட்டிகிட்டு வராங்க. நவீனை பார்த்த உடனே, நான் தெரியாமல் வந்து உங்களை கோபிச்சுக்கிட்டேன், ஆனால் நீங்கள் இவ்வளோ பெரிய உதவி செய்திருக்கீங்க, ஒவ்வொரு தொழிலாளர்களுக்கும் என் கையால் அமௌண்ட்டை கொடுத்து நான் இன்றைக்கி சந்தோஷப்பட அளவுக்கு நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னு வந்து சொல்லி, அதுக்கு யாராக இருந்தாலும் நான் இந்த நன்றியை சொல்லி தான் செய்வேன், அதே மாதிரி தான் உங்களுக்கும் சொல்லேன் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம நவீன் வந்து கேட்குறாங்க, அத்தை ஒரு நிமிஷம் பார்த்துடுங்க, என் மனைவி துர்கா உங்கள் கையால் தீபாவளி கொண்டாட புடவை வேணும்னு ஆசைப்படுறா, நீங்கள் அந்த ஒரு உதவியும் இதை பண்ணிடுங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. சரி வர சொல்லுங்க, நான் துர்காவுக்கு என் கையால் புடவை கொடுக்குறேன் அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி ஒத்துக்கிட்டாங்க. அதோட துர்காயை கூட்டிகிட்டு வந்து தலை தீபாவளிக்கு வந்து புடவை வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி கையால் அவங்க அம்மா கையாலேயே துர்கா வாங்கி சந்தோஷப்படுறாங்க. இந்த சைடை பார்த்தோன்னா தீபாவதி வந்து ஆதார் கார்டு நம்ம ராஜாக்குள்ளதை வாங்கி அந்த அபிராமி குரூப்ஸ் ஆஃப் இண்டஸ்ட்ரியோட எம்டி கார்த்திகேயனோட ஆதார் கார்டும் இந்த டிரைவர் ராஜாவோட ஆதார் கார்டும் சேமா அப்படின்னு வந்து அலசி ஆறாங்க. ஆமாம், ரெண்டு பேரும் ஒரே ஆள் தான் அப்படின்னு வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இந்த விஷயத்த சாமுண்டேஸ்வரிட்ட இப்போவே போட்டு உடைக்கலாம் அப்படின்னு வந்து காவல் இருக்க நேரம் தான் நம்ம ராஜா வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. அப்போதான் ராஜா சொல்கிறாங்க, தயவு செய்து இப்போ வந்து சொல்லி குட்டி சோறு ஆக்கிறாருங்க. நான் வந்து அத்தை கிட்ட ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்க்க தான் வந்து நான் டிரைவராக வேலை பார்த்தேன். ஆனால் இந்த உண்மையை சொல்லுங்கள், ஒரு வாரம் டைம் கொடுங்க, அதுக்குள்ளே எங்கள் அம்மா தாத்தா எல்லாத்தையோட ஆசை வந்து அந்த கும்பாபிஷேகம் கோயிலில் உள்ளது நடக்கணும், அதை முடிச்சிடும். அதுக்கு பிறகு கண்டிப்பாக நீங்கள் தாராளமாக உண்மையை சொல்லிக்கிடலாம், அதுக்காக எங்களுக்காக இப்போ வந்து நீங்கள் உண்மையை சொல்லக்கூடாது அப்படின்னு வந்து ப்ளீஸ் பண்ணி நம்ம ராஜா கேட்குறாரு. சரி, நான் வந்து உங்களுக்காக ஒத்துக்கிட்டேன், ஆனால் நான் இந்த உண்மையை ஒரு வாரம் தான், அதுக்கு பிறகு நான் கண்டிப்பாக சாமுண்டேஸ்வரிட்ட சொல்லிடுவேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல தீபாவதி நம்ம ராஜா கிட்ட வந்து சொல்லுறாங்க.
வணக்கம்.